ஸ்தோத்திரங்கள் 101, 200, 101. சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். 102. சமாதான கர்த்தரே ஸ்தோத்திரம். 103. ராஜாக்களுக்கு கர்த்தரே ஸ்தோத்திரம். 104. ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம். 105. பரிகாரியாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். 106. உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம். 107. பரிசுத்தராகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். 108. எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். 109. எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். 110. எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே ஸ்தோத்திரம். 111. மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். 112. எனக்கு துணை செய்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். 113. ஆவியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். 114. இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம். 115. கர்த்தர் பெரியவரே ஸ்தோத்திரம். 116. கர்த்தர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் ஸ்தோத்திரம். 117. கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம். 118. கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம். 119. சத்தியபரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். 120. கர்த்தராகிய ராஜாவே ஸ்தோத்திரம். 121. ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். 122. மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். 123. மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம். 124. பரிசுத்தவான்களின் ராஜாவே ஸ்தோத்திரம். 125. சாலேமின் ராஜாவே ஸ்தோத்திரம். 126. நீதியின் ராஜாவே ஸ்தோத்திரம். 127. நிர்மல ராஜனே ஸ்தோத்திரம். 128. நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம். 129. அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம். 130. அதரிசனமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். 131. யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம். 132. இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம். 133. யெஷூரனின் ராஜாவே ஸ்தோத்திரம். 134. ராஜாக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். 135. ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம். 136. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். 137. பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். 138. சமாதானத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். 139. சமாதான பிரபவே ஸ்தோத்திரம். 140. சதா காலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். 141. என் ராஜாவே ஸ்தோத்திரம். 142. பரலோகத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். 143. வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். 144. சர்வ லோகத்துக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். 145. பரிசுத்தர் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். 146. இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். 147. தேவனுடைய பரிசுத்தரே ஸ்தோத்திரம். 148. நித்தியவாசியான பரிசுத்தரே ஸ்தோத்திரம். 149. நான் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். 150. பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரே ஸ்தோத்திரம். 151. தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 152 ஏகோவா தேவனே ஸ்தோத்திரம். 153 ஏகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக் கொள்வார், ஸ்தோத்திரம். 154 ஏகோவா ஷாலோம், கர்த்தர் சமாதானமளிக்கிறவர், ஸ்தோத்திரம். 155 ஏகோவா ஷம்மா, தம் சமூகமளிக்கும் கர்த்தர், ஸ்தோத்திரம். 156 ஏகோவா நிசி, கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர், ஸ்தோத்திரம். 157 ஏகோவா ஈலியோன், உன்னதமான கர்த்தர், ஸ்தோத்திரம். 158 ஏகோவா ரோகி, கர்த்தர் மேய்ப்பரானவர், ஸ்தோத்திரம். 159 ஏகோவா சித்கேனு, நீதியாயிருக்கிற கர்த்தர், ஸ்தோத்திரம். 160 ஏகோவா சபயோத், சேனைகளின் கர்த்தர், ஸ்தோத்திரம். 161 ஏகோவா மெக்காதிஸ், பரிசுத்தமாக்கும் கர்த்தர், ஸ்தோத்திரம். 162 ஏகோவா ரொபேகா, கர்த்தர் குணமாக்குகிறவர், ஸ்தோத்திரம். 163 ஏகோவா ஓசேனு, உருவாக்கும் கர்த்தர், ஸ்தோத்திரம். 164 ஏகோவா எலோஹினு, ஏகோவா நம்முடைய தேவன், ஸ்தோத்திரம். 165 ஏகோவா எலோகா, ஏகோவா உன்னுடைய தேவன், ஸ்தோத்திரம். 166 ஏகோவா எலோஹே, ஏகோவா என் தேவன், ஸ்தோத்திரம். 167 எலோஹிம், எங்கும் நிறைந்தவர், ஸ்தோத்திரம். 168 எல்ஷடாய், சர்வ வல்லமையுள்ளவர், ஸ்தோத்திரம். 170 இயேசு என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 171 இம்மானுவேல் என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 172 தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 173 உயர்ந்த உமது நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 174 ஊற்றுண்ட பரிமள தைலம் போல் இருக்கும் உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 175 பரிசுத்தமும் பயங்கரமுமான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 176 வல்லமையில் பெரிய உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 177 மகத்துவமான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 178 எல்லா நாமத்துக்கும் மேலான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 179 உம் நாமம் சமீபமாயிருப்பதற்கு ஸ்தோத்திரம். 180 உமது நாமம் பலத்த துருகம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறோம். 181 பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம். 182 சத்திய ஆவியே ஸ்தோத்திரம். 183 கிருபையின் ஆவியே ஸ்தோத்திரம். 184 மகிமையின் ஆவியே ஸ்தோத்திரம். 185 ஜீவனின் ஆவியே ஸ்தோத்திரம். 186 பிதாவின் ஆவியே ஸ்தோத்திரம். 187 கிறிஸ்துவின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். 188 உணர்வுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். 189 பெலனுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். 190 உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். 191 உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். 192 ஞானத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். 193 கர்த்தரின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். 194 கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே ஸ்தோத்திரம். 195 நித்திய ஆவியானவரே ஸ்தோத்திரம். 196 உன்னதரின் ஆவியே ஸ்தோத்திரம். 197 பரிசுத்தமுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். 198 குமாரனின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். 199 பத்திர சுவிகாரத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். 100 200 நல்ல ஆவியே ஸ்தோத்திரம்.